இந்த ஸ்தலம் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம சாபாபங்களானது நிவர்த்தியான ஸ்தலம். மதுரையை ஆண்ட இரண்டாம் வரகுண பாண்டியன் பாண்டிய மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷமானது நிவர்த்தியான திருத்தலம். மூவரால் பாடல் பெற்றது. 27 நட்சத்திரங்களும் சுவாமியை பூஜை பண்ணது. சந்திரனுக்கு சாப விமோக்ஷணமான திருத்தலம். இங்கே இருக்கக்கூடிய மருத மரமே இங்கே கைலாய மலையாக இருக்குது அப்படிங்கிறதுனால பூ கைலாய க்ஷேத்திரம் அப்படின்னு தனி சிறப்பு பெயர் இருக்குது. அர்ஜுனம் அப்படின்னாக்க மருத மரம் அப்படின்னு பொருள். மருத மரத்தை ஸ்தல விருட்சமாக கொண்ட ஸ்வயம்புவாக ஏற்படுறது இந்த லோகத்தில். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்தியார்ஜுனம், மல்லிகார்ஜுனம், புடார்ஜுனம் அப்படின்னு 3 க்ஷேத்திரங்கள். அதில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திரு இடைமருதூர் அப்படின்னு தமிழ் பெயர். சமஸ்கிருதத்தில் மத்தியார்ஜுன க்ஷேத்திரம் அப்படிங்கிறது இந்த ஊர் பெயர். நாளடைவில் பெயர் மருவி திருவிடைமருதூர் அப்படின்னு மாறிடுது. மத்தியார்ஜுனேஸ்வரர் அப்படிங்கிறது சுவாமியினுடைய சமஸ்கிருத பெயர்.
ராவணன் தன்னுடைய வீணை நாதத்திலேயே சிவபெருமானை மயக்கி அந்த இசையின் இன்ப வெள்ளத்தில் தான் அவர் வந்து அவரிடம் வந்து அருள் பெறுகின்றார். அந்த கோயிலுடைய அமைப்பு இங்கேயும் எந்த சத்தம் இல்லாத நேரத்தில் ராவணன் கையில் வைத்து கொண்டிருக்க அந்த சிற்பத்தின் மூலமாக அந்த இசை மீட்டல் ஒளியானது இன்றும் 24 மணி நேரமும் எந்த சத்தம் இல்லை என்று சொன்னால் அந்த பொந்தில் காது கொடுத்து கேட்கும்போது நமக்கு கேட்க எவ்வளோ பெரிய அற்புதம் பாருங்க.
அதில் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா திரு இடைமருதூர் அப்படின்னு தமிழ் பெயர். சமஸ்கிருதத்தில் மத்தியார்ஜுன க்ஷேத்திரம் அப்படிங்கிறது இந்த ஊர் பெயர். நாளடைவில் பெயர் மருவி திருவிடைமருதூர் அப்படின்னு மாறிடுது. மத்தியார்ஜுனேஸ்வரர் அப்படிங்கிறது சுவாமியினுடைய சமஸ்கிருத பெயர். தமிழில் ஜோதிர்மய மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு பெயர். அம்பாள் பெயர் பிரகத் சுந்தர குஜாம்பிகை. தமிழில் பெருநல மாமுலையம்மை. தேவார பெயர் அன்பிற்கினியால். இந்த கோயில் அம்பாள் வந்து சுவாமியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தபசு இருக்கிறார். தபசு கோலம் மூகாம்பிகை, கல்யாண கோலம் பிருகத் சுந்தர குஜாம்பிகை. இங்கே வந்து நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணாலே நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான சாபாவங்களும் நமக்கு நிவர்த்தி ஆயிடுது. எப்படி ஒரு சிவாலயத்தை சுற்றிலாம் அந்த பிரதட்சணத்தில் பிள்ளையார், சுவாமி, இதேமாரி இந்த பரிவாரக தெய்வங்கள்லாம் இருக்கோ, அதேமாரி இந்த கோயிலுடைய பரிவாரக ஸ்தலமாக இந்த கோயிலினுடைய சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா சுவாமிகளுமே இந்த சுவாமிக்கு பரிவாரக மூர்த்தங்களாக இருக்குது. இந்த கோயிலுக்கு விநாயகர் ஸ்தலமாக திருவலஞ்சுழி விநாயகர் பெருமான் இருக்கார். இந்த கோயிலுக்கு முருகர் ஸ்தலமாக சுவாமிமலை முருகப்பெருமான் இருக்கார். இந்த கோயிலுக்கு குரு ஸ்தலமாக ஆலங்குடி குரு பகவான் இருக்கார். இந்த கோயிலுக்கு சோமாஸ்கந்தர் முகூர்த்தமாக திருவாரூர் தியாகராஜ பெருமான் இருக்கார். இந்த கோயிலுக்கு நடராஜர் முகூர்த்தமாக சிதம்பரம் நடராஜ பெருமான் இருக்கார். இந்த கோயிலுக்கு நந்திகேஸ்வரர் ஸ்தலமாக திருவாவடுதுறை நந்திகேஸ்வரர். இப்படி இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அனைத்து கோயில்களும் இந்த சுவாமிக்கு பரிவாரக மூர்த்திகளாக இருக்கா. இந்த சுவாமி பிரதான மூர்த்தியாக இருக்கார். இங்கே வந்து நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணாலே நம்ம செய்யக்கூடிய அனைத்து விதமான சாபாவங்களும் நமக்கு நிவர்த்தி ஆயிடுது.
12 ஜோதிர்லிங்கத்துக்கும் இந்த சுவாமி மேலானவர் அப்படிங்கிறதுனால தான் சுவாமியினுடைய திருநாமமே ஜோதிர்மய மகாலிங்கம் அப்படின்னு பெயர். இப்போ சுவாமி இங்கே பச்சை நிறமுடையரே பவழரு சாழரு அப்படின்னு தேவார பதியங்களில் இடம்பெற்றிருக்கு. சுவாமி சுயம்பு மூர்த்தியாக இருக்கார், மரகத திருமேனி. இங்கே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுறாரு, நமக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் நமக்கு ஏற்படும். சுவாமியை நம்ம இங்கேருந்து தரிசனம் பண்ணுறதுக்கே நமக்கு அந்த பூர்வ ஜென்மால அந்த பாக்கியம் இருந்தால் தான் இந்த சுவாமியை நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு சந்தர்ப்பமானது ஆகும். 27 நட்சத்திரங்களும் சுவாமியை பூஜை பண்ணது. சந்திரனுடைய மனைவி 27 பேர். இப்போ சந்திரனுக்கு ரோகத்தில் ஒரு நோயானது ஏற்படுறது. அந்த நோய் நிவாரணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சந்திரனுடைய 27 மனைவிகளும் ஒரு மணலை பிடிச்சி பூஜை பண்ணுறா. அந்த மணலை பிடிச்சி அந்த லிங்கமானது இப்போ அந்த 27 நட்சத்திரங்களாக இங்கேருந்து அருள் பாலிக்கிறார். மதுரை ஆண்ட இரண்டாம் வரகுண பாண்டியன், பாண்டிய மன்னன் வந்து தன்னுடைய குதிரையில் காட்டுக்கு வேட்டையாட போகிறார். வேட்டையாடி முடிச்சுட்டு திரும்பி அரண்மனைக்கு வரும்பொழுது அந்தி பொழுதாயிடுது. அப்படி வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் படுத்து தூங்கிட்டு இருக்கார். அந்தி பொழுது அப்படிங்கிறதுனால அந்த பிராமணர் படுத்திருக்கிறது அந்த ராஜா கவனிக்கல. அப்போ அந்த ராஜா வந்த குதிரையோட கால் கொழும்பானது அந்த பிராமணரை மிதிச்சிடுது. மிதித்த உடனே அந்த இடத்துலையே அந்த பிராமணர் இறந்து விடுகிறார். என்னதான் ராஜாவாக இருந்தாலும் தன்னை அறியாமலே அந்த செய்திருந்தாலும் இந்த பிராமணனை கொன்ன பாபமானது அந்த ராஜாவுக்கு பிரம்மஹத்தி தோஷமாக ஏற்படுறது. நிலைமையை உணர்ந்த ராஜா அவருக்கு பிரியமான கடவுள் மதுரையில் இருக்கிற சொக்கநாதர். சொக்கநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு அரண்மனைக்கு வந்துடுறார் ராஜா. ராஜாவினுடைய கனவுல சொக்கநாதர் தோன்றி திருஇடைமருதூர் வந்து என்ன தரிசனம் பண்ணு அப்படின்னு உத்தரவு கொடுக்குறார். உடனே ராஜா அந்த உத்தரவை ஏற்றுட்டு உடனே இந்த ஊருக்குள்ள வரார். அந்த பிரம்மகத்தையே அவரை பின்னாடி துரத்திண்டே வர்றது. நந்தியை தாண்டி இருக்கக்கூடிய இரண்டாவது ராஜகோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சுவாமியினுடைய ஜோதி ரூபத்தை அந்த பிரம்மகத்தியானவர் பார்க்குறார். பார்த்த உடனே இதுக்கப்புறமும் நம்ம அந்த ராஜா பின்னாடி போனோம்னாக்கா உள்ளே இருக்கிற அந்த பரம்பொருள் நம்ம அந்த ஜோதியாலேயே நம்மளை பஸ்மமாக்கிடுவார். அதனால நம்ம இங்கேயே விலகி ஓரமாக நிற்போம். எப்படி ராஜா உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இந்த பாதை வழியாட்டி தான் வெளியில் வருவார், நம்ம அவரை திரும்பி பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு நினச்சிண்டு இந்த நந்திக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இரண்டாவது ராஜகோபுரத்தில் ஓரமாக விலகி அந்த ராஜா திரும்பி வருவார் அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கார். ராஜா வந்து நேராக சுவாமியை தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ண ராஜாவை சுவாமி என்ன சொல்றார், உனக்கு ஏற்பட்டிருந்த சாபாவங்கள்லாம் நமக்கு நிவர்த்தியாருது, நீ போகும்பொழுது திரும்பி நேராக போகாத, வாசல் அந்த பிரம்மகத்தையும் உன்னை திரும்பி பிடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்கார். அதனால வெளியில போகும்பொழுது அம்பாள் சன்னதி வழியாட்டி வெளியில போ அப்படின்னு ராஜா அந்த சுவாமி அந்த ராஜாவுக்கு உத்தரவு கொடுக்குறார். உடனே ராஜா அந்த உத்தரவை ஏற்றுண்டு உடனே அம்பாள் சன்னதி வழியாட்டி வெளியில போறார். அதுக்கப்புறம் அந்த பிரம்மகத்தியானவர் அவரை பின் தொடர்ந்து போகலை. நேராக ராஜா மதுரைக்கு பெற இழந்த ராஜ்ய பதவிகள் செல்வங்கள் எல்லாமே அவருக்கு திரும்ப கிடைக்கிறது. பழைய மாதிரி அரசாட்சி புரிய ஆரம்பிச்சிடுறார். இப்போ இந்த பிரம்மகத்தி என்ன பண்றார் அப்படின்னாக்கா, எங்கடா உள்ள போன ராஜாவை இன்னும் வெளில வர காணுமேன்ட்டு இன்றைய வரைக்கும் அந்த ராஜாவுக்காக நந்திக்கு அடுத்தபடியாக உள்ள கோபுரத்தில் ராஜாவுக்காக இன்றைய வரைக்கும் காத்துட்டு இருக்கிறதா புராண ஐதீகம். அதனால தான் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி சன்னதி வழியாட்டி உள்ளே வந்துட்டு அம்பாள் சன்னதி வழியாட்டி வெளியில் போகணும் அப்படிங்கிறது மரபு. அது இன்றளவும் எல்லா பக்த கோடிகளாலும் கடைபிடிக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை நாளடைவில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்க, கிழக்க பூந்து மேற்க வரணும், தெற்க பூந்து வடக்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த பரிகாரத்துக்கும் வெளியில் இருக்கிற 4 ராஜகோபுரத்துக்கும் நமக்கு எந்த விதமான ஒரு தொடர்பும் கிடையாது. கிழக்கு ராஜகோபுரத்து வழியாட்டி வந்துட்டிங்கன்னா திரும்பி தாராளமாக கிழக்கு ராஜகோபுரத்து வழியாட்டியே வெளியில் போகலாம். மரபு என்னன்னாக்க, சுவாமி சன்னதி வழியாட்டி உள்ளே வந்துட்டு அம்பாள் சன்னதி வழியாட்டி வெளியில் போகணும் அப்படிங்கிறது மரபு.